வணக்கம் நேர்களே, ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரதான தமிழ் செய்திகளின் தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். இதுவரை எம்முடைய பிரத்யேக கனடாவுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது. அதிலே இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், லிபரல் கட்சிக்குள்ளே தற்போது முன்னாள் கனேடியன் சென்ட்ரல் பேங்க் கவர்னரான மார்க் கார்னிக்கு ஆதரவு அதிகரித்துக் கொண்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஏராளமான மினிஸ்டர்கள் அவருக்கான ஆதரவை தற்போது கொடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக சமீபத்திலே இண்டஸ்ட்ரி மினிஸ்டரான பிரான்சைஸ் பிலிப் சாம்பைனும் அவருக்கான ஆதரவை இன்று கொடுத்து ஒரு மிகப்பெரிய சூறாவளி பிரச்சாரம் ஒன்றை கியூபெக்கிலே இன்று செய்ய இருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. நேற்று டொரண்டோவிலும் இதே போன்ற ஒரு பிரச்சாரம் நடத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய இடத்தை ரீப்ளேஸ் செய்வதற்காக இதுவரை 7 பேர் வேட்பாளராக களமிறங்கி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருந்தது கனடா போஸ்ட் நிறுவனத்தினுடைய ஒரு ஸ்ட்ரைக். இந்த நிலையில் அடுத்த ஒரு ஸ்ட்ரைக் கனடியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. கனடியன் ரயில்வே சிக்னல் யூனியனானது தன்னுடைய வேலை நிறுத்தத்தை தற்போது அறிவித்திருக்கின்றது. வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து சம்பள பிரச்சனைகள் தீர்க்கப்படும் வரை வேலை நிறுத்தம் அமுலில் இருக்கும் என்று சொல்லி கனடியன் ரயில் சிக்னல் யூனியன் அறிவித்திருப்பது கனடியன் ரயில்வேக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. இது தொடர்பில் ரயில்வே தரப்பிலிருந்து கூறுகின்ற போது, சப்ளை செயின் தொடர்ச்சியாக இயங்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்வதற்காக தம்மாலான அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறியிருக்கிறார்கள். தற்போது CN ரயில் சிக்னல் யூனியனால் 72 மணி நேர நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த யூனியனை பொறுத்தவரையிலே நேர்களே 750 எம்ப்ளாயீஸ் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முற்று முழுவதுமாக சிக்னல்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸுக்கு இந்த யூனியன் தான் பொறுப்பாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், தி ராயல் கனேடியன் நேவி என்சைன்ல ஒர்க் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு கனேடியன் நேவி செயலர் பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவர் பயணித்த படகானது தலைகீழாக கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி அளவிலே கவிழ்ந்திருக்கின்றது. இந்த சம்பவமானது பெட்ஃபோர்ட் பேசின் பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. இதிலே அந்த செயலர் உயிரிழந்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த படகு விபத்து நடந்தவுடன் உடனடியாக பாராமெடிக்கல் டீமானது 2 படகுகளிலே மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றது. வெற்றிகரமாக அந்த படகில் இருந்த 2 பேரையும் மீட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக மருத்துவமனை சிகிச்சைகளின் போது சிகிச்சை பலனளிக்காமல் தான் ஒரு செயலர் உயிரிழந்திருக்கின்றார் என்றும் ஒருவரை காப்பாற்றிவிட்டதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மிலிட்டரி போலீஸ் உயிர் தப்பிய அந்த செயலரிடம் என்ன நடந்தது என்பது தொடர்பான விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இவருடைய மரணம் தொடர்பாக Canadian Prime Minister Justin Trudeau தன்னுடைய இரங்கல்களையும் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கெலௌனா எனப்படுகின்ற பிரிட்டிஷ் கொலம்பியாவிற்கு தெற்காக இருக்கின்ற ஒரு நகரிலே மர்மமான ஒரு சம்பவம் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அங்கே RCMP எனப்படுகின்ற ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸானது வீடு ஒன்றை கடந்த 36 மணி நேரமாக சுற்றி வளைத்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அங்கே உண்மையிலேயே என்ன நடந்தது என்கின்ற ஒரு விடயமும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலையிலிருந்து இந்த சுற்றி வளைப்பானது அங்கே இருக்கின்றது. அந்த வீடு முழுவதுமாக போலீஸ் கிராஸ் லைன் போடப்பட்டிருக்கின்றது. அங்கிருந்து ஒரு நபர் காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார் என்கின்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அவர் என்ன கண்டிஷனில் இருக்கின்றார் என்கின்ற தகவல் வரவில்லை. மேலதிகமாக அங்கே நடந்தது முழுவதும் மர்மமாக இருக்கின்றது. போலீஸ் தரப்பினால் ஒரே ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கே நடந்த சீரியஸ் இன்சிடென்டினால் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று மட்டும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் என்ன நடந்தது என்பது தொடர்பான விரிவான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனவரி 29ஆம் திகதி கியூபெக் மசூதியிலே நடத்தப்பட்ட மோசமான ஒரு தாக்குதலிலே உயிரிழந்த இஸ்லாமியர்களினுடைய குடும்பத்தினரை சந்தித்து நேற்று பேசியிருக்கின்றார். குறிப்பாக அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு 8 வருடங்கள் ஆகின்ற நிலையிலே 8வது வருட அனிவர்சரியானது வருகின்ற 29ஆம் திகதி வர இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அதற்கு முன்பதாக அவர்களுடைய அந்த குடும்பத்தினரை சந்தித்து தன்னுடைய இரங்கல்களை ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருப்பது அனைத்து இன மக்களையும் ஜஸ்டின் ட்ரூடோ எப்படி நேசிக்கின்றார் என்பதை வெளிக்காட்டுகிறது என்று பலரும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கியூபெக் புரொவின்சியல் போலீசினால் ஒரு கைது நடவடிக்கை ஒன்று மொன்டேரிஜி பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. மொன்டேரியலிலிருந்து தென்மேற்காக 45 கிலோமீட்டர் தொலைவிலே செயின்ட் அனிசட் எனப்படுகின்ற இடத்திலே இருக்கின்ற வீடு ஒன்றிலே கடந்த சனிக்கிழமை படுகொலை சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் அந்த கொலை சம்பவம் தொடர்பிலே விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் 50 வயதான சந்தேக நபர் ஒருவரை கைது செய்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக போலீஸ் ஸ்போக்ஸ் பர்சன் கெமில் சவாய் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கொலை முயற்சி குற்றச்சாட்டு ஒன்றிலே பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கனடாவின் நோவாஸ்கோட்டியா புரோவின்சில் தான் இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கின்றது. தன்னுடைய 33 வயதான காதலனை கடுமையான முறையிலே தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டில் தான் 26 வயதான பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அவரை கொலை செய்யும் நோக்கத்துடன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணிற்கும் இடையிலே ஏற்கனவே பிரச்சனை இருந்திருக்கின்றது என்றும் இது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு ஒன்று கூட இருந்திருக்கின்றது. அதாவது அந்த நபருடன் எந்த பெண் எந்த ஒரு தொடர்பையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஒரு நீதிமன்ற உத்தரவு கூட இருந்திருக்கின்றது. அதையும் மீறித்தான் அந்த பெண் அவருடன் தொடர்பை ஏற்படுத்தி அதன் பின் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார் என்கின்ற அடிப்படையில் தான் இவர் மீது கொலை முயற்சி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதா. மேலும் இந்த சம்பவமானது ஒரு கம்யூனிட்டி ஹவுஸில் தான் நடந்திருக்கின்றது. இது ஹாலிஃபேக்ஸில் இருந்து 100 கிலோமீட்டர் வடக்காக இருக்கின்றது என்று டூரோ போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் ஒரில்லா பகுதியிலே 4 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கின்றார்கள். கடத்தல் சம்பவம் ஒன்று தொடர்பாகத்தான் இந்த கைது நடவடிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோ புரொவின்சியல் போலீசினால் கூறப்பட்டிருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் பார்த்தோமாக இருந்தால், ஒரில்லாவிலே ஜேம்ஸ் ஸ்ட்ரீட்டுக்கு மேற்காக ஒரு கைவிடப்பட்ட ரயில் ட்ரெயில் ஒன்றிலே ஒரு அவல குரல் ஒன்றினை அப்பகுதி மக்கள் கேட்டிருக்கின்றார்கள். இது கேட்கப்பட்ட நேரம் சரியாக இரவு 8:30 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ச்சியாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இதன் பின்னர் போலீசார் அந்த இடத்திற்கு சென்று தேடுதல்களை நடத்தியதிலே ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் ஒன்றிலே கயிற்றினால் கட்டப்பட்ட நிலையில் காயங்களுடன் நபர் ஒருவர் இருந்திருக்கின்றார். அவரை மீட்டெடுத்த போலீசார் மருத்துவமனையிலே அவரை சிகிச்சைகளுக்காக அனுமதித்திருக்கின்றார்கள். இருப்பினும் தொடர்ச்சியாக அந்த கடத்தல் சம்பவத்தினுடைய விக்டிம் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் போலீசார் மேலதிக தேடுதல்களையும் விசாரணைகளையும் மேற்கொண்டதிலே 4 சந்தேக நபர்களை கைது செய்திருக்கின்றார்கள். 30 வயதான 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மீது தற்போது இந்த கடத்தல் குற்றமானது சுமத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே புதிய தடை ஒன்று வர இருக்கின்றது நேயர்களே. அதாவது வேப் எனப்படுகின்ற எலக்ட்ரானிக் சிகரெட்களை பயன்படுத்துவதற்கு கனடா முழுவதும் தடை கொண்டு வரப்பட இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. தொடர்பாக கனடாவினுடைய chief public health officers federal கவர்மெண்டிற்கு ஒரு அட்வைஸை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வேப்பிங்கின் மூலமாக மிக அதிக அளவிலான நிக்கோட்டின் கனேடிய இளைஞர்களினுடைய உடலுக்குள் செல்லுகிறது என்றும், பல்வேறு பிளேவர்களில் இது வருவதன் காரணமாக இலகுவாக அதன் வலையில் இளைஞர்கள் விழுந்து விடுகிறார்கள் என்று சொல்லியும் கனடாவினுடைய சீஃப் பப்ளிக் ஹெல்த் ஆபீசர்ஸ் இந்த அட்வைசரி நோட்டை பெடரல் கவர்மெண்டிற்கு அனுப்பியிருக்கின்றார்களாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், இன்று அதிகாலை 12:30 அளவிலே டொரண்டோவின் தி அனெக்ஸ் நகர் பகுதியிலே 20 வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் மூச்சு பேச்சில்லாமல் கடுமையான அடிகாயங்களுடன் வீதியிலே கிடந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக போலீசார் அவரை மீட்டு மருத்துவமனையிலே அனுமதித்த போது அவர் உயிரிழந்திருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. மேலதிகமான விவரங்கள் எதையுமே போலீசார் இது தொடர்பிலே வெளிப்படுத்தவில்லை. ஆனால் டொரண்டோ போலீசினுடைய தி ஹோமிசைட் யூனிட் ஆனது இது தொடர்பான விசாரணைகளை நடத்தி கொண்டிருப்பதாக மேலதிக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பிலே யாராவது தகவல் தெரிந்தவர்கள் இருப்பின் போலீசாருக்கு அறிவிக்குமாறும் கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவின் சர்னியா பகுதியிலே கடந்த 2023ஆம் ஆண்டு காணாமல் போயிருந்த ஒரு நபர் கொலை செய்யப்பட்டிருப்பது போலீஸ் விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. சர்னியாவிற்கு தெற்காக கடந்த வாரம் மனித உடலினுடைய எச்சங்கள் சில மீட்கப்பட்டிருந்த நிலையிலே அது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதில் 41 வயதான பிராட்லி ஜேம்ஸ் ஒகில்வி எனப்படுகின்ற நபரினுடைய உடலின் எச்சங்கள் அது என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே இது தொடர்பாக 3 பேரை சந்தேகத்தின் பேரிலே போலீசார் கைது செய்து அந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் அதாவது பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டிலே இருக்கின்ற உருளைக்கிழங்கு உற்பத்தியாளர்கள் தற்போது ஒரு பெரும் எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கு விடுத்திருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்காவினுடைய உருளைக்கிழங்கு தேவையிலே மிக அதிகமான அளவானது தங்களுடைய ஃபார்ம்ஸ்களில் இருந்துதான் சென்று கொண்டிருக்கின்றது என்றும், வருடாந்தம் 250 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பெறுமதியான உருளைக்கிழங்கு இதுவரை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றும் கூறியிருக்கின்ற அவர்கள், டொனால்ட் ட்ரம்ப் தரப்பானது 25% வரியை கனடாவினுடைய பொருட்கள் மீது விதிக்க இருப்பதன் காரணமாக இனி இதனுடைய தாக்கம் நேரடியாக அமெரிக்க குடிமக்களுக்கு இருக்கும் என்றும் அவர்களுடைய குரோசரி பில்லிலே இதனுடைய தாக்கத்தை அவர்கள் பார்க்க முடியும் என்றும் எச்சரித்திருக்கின்றார்களாம். இதனுடைய பின்னணியை பார்க்கின்ற போது பதிலுக்கு அமெரிக்க தரப்பானது இதை தங்கள் நிலத்தில் தங்களாலும் உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்று கூற முடியும். அதையும் அவர்கள் குறிப்பிட்டே கூறியிருக்கின்றார்கள். ஓவர் நைட்டில் உடனடியாக உங்களால் இதற்கு ஒரு மாற்று தீர்வை ஏற்படுத்த முடியாது. ஆகவே உடனடியாக நீங்களும் இதனுடைய பாதிப்பை எதிர்நோக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லி அவர்களுடைய எச்சரிப்பானது இருந்திருக்கின்றது. இப்போதைக்கு இந்த கருத்து சரியானதாக இருந்தாலும் கூட அமெரிக்கா பெரும் நிலப்பரப்பை தன்னகத்தை கொண்டிருக்கின்றது. அதற்கும் போதுமான விவசாய வளநிலம் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் தங்களுக்கான உற்பத்தியை ஆரம்பிக்கின்ற போது ஒரு குறுகிய கால இடைவெளியின் பின்னராக ஒட்டுமொத்தமாக பிஐயினுடைய ஏற்றுமதி சந்தை விழுவதற்கும் வாய்ப்பிருக்கின்றது. ஏனென்றால் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட்ஸை பொறுத்தவரையிலே முற்று முழுவதுமாக அவர்கள் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதியை மட்டும்தான் நம்பியிருக்கின்றார்கள். சோ இது எப்படியான எதிர்வினையை ஏற்படுத்த போகிறது என்பது இதுவரை கணிக்க முடியாமல் தான் இருக்கின்றது. ஆனால் கனடாவை பொறுத்தவரையிலே அங்கே அவர்கள் அமெரிக்கா அல்லாத வேறு நாடுகளுக்கான ஏற்றுமதிகளையும் அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த உருளைக்கிழங்குகளை நேரடியாகவோ அல்லது மதிப்பு கூட்டியோ வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தால்தான் இனி பிஐயும் தொடர்ச்சியாக மார்க்கெட்டிலே நின்று பிடிக்க முடியும் என்று கூறப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய கியூபெக் உட்டாவே பகுதியிலே கிரேஸ்ஃபீல்டு மியூனிசிபாலிட்டிக்கு அருகாமையிலே அவசர முதலுதவிகளை வழங்குகின்ற பாராமெடிக் ஸ்டேஷன் இருக்கின்றது. ஆனால் அதே மியூனிசிபாலிட்டியில் கடந்த ஜனவரி 21ஆம் தேதி கவுன்சில் மீட்டிங் நடந்து கொண்டிருந்த போது மியூனிசிபாலிட்டியினுடைய மேயர் மயங்கி விழுந்து விட்டார். அந்த கவுன்சில் மீட்டிங் ஆனது நடந்து கொண்டிருந்த இடத்திற்கும் பாராமெடிக் ஸ்டேஷனுக்கும் இடையிலே இருக்கின்ற தூரமானது ஒரு 30 செகண்ட் தூரம் தான். ஆனால் ஆம்புலன்ஸ் வருவதற்கு 29 நிமிடங்கள் எடுத்திருக்கின்றது. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால் அங்கே ஆம்புலன்ஸுக்கு தட்டுப்பாடு இருந்திருக்கின்றது. இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதன் காரணமாக வெஸ்டர்ன் கியூபெக் முனிசிபாலிட்டி ஒன்றினுடைய வார்டன் ஒருவர் தெரிவிக்கையிலே, எங்களுக்கு அதிகமான ஆம்புலன்ஸ்கள் இங்கே தேவை. முனிசிபாலிட்டியினுடைய மேயர் மயங்கி விழுகிற போது கூட அருகிலிருந்தே வருவதற்கு ஆம்புலன்ஸ் இல்லாமல் இருக்கின்ற போது பொதுமக்களுக்கு எந்த அளவிற்கு சேவைகளை காத்திரமான முறையிலே வழங்க முடியும் என்று சொல்லி அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதன் காரணமாக புரொவின்சியல் கவர்னன்ஸுக்கு தொடர்பாக கோரிக்கைகள் வைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் ஹைவே 19இல் இன்று அதிகாலை நடைபெற்ற விபத்து ஒன்றிலே ஒருவர் உயிரிழந்திருப்பதோடு 2 பேர் தீவிரமான காயங்களுடன் ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. 2 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று வேகமாக மோதியதன் காரணமாகத்தான் இந்த விபத்து சம்பவித்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. செய்திகள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் இருப்பின் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கின்ற அதேவேளை மறக்காமல் கனேடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் இணைவதற்கு பயன்படுத்துமாறு அறிவுறுத்தவும் படுகின்றீர்கள். என்ன காரணம் அப்படி என்று சொன்னால் உங்களுடைய தனி உரிமை, அதாவது பிரைவசியை பாதுகாப்பதற்காக. தொடர்ச்சியாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.